U T K channel சார்பாக உலகத்தமிழனின் குரல் திருவாரூர் கோகிதா பேசுகிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு ரிவ்யூ. தலைவன் தலைவி. ஹீரோ வந்து விஜய் சேதுபதி அவர்கள், ஹீரோயின் வந்து நித்யா மேனன் அவர்கள். அந்த படத்தில் ஒரு பெரிய நடிகர் நடிகை பட்டாளமே இருக்காங்க. அவங்க வச்சிருக்க பேர் கூட டைரக்டர் பாண்டியராஜ் வந்து கேரக்டரை தான் ரொம்ப நல்லா சூஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தா பேரை கூட ரொம்ப வித்தியாசமாக வச்சுருந்தாரு. ஹீரோ விஜய் சேதுபதி அவர்களுடைய பேர் வந்து ஆகாச வீரன், ஹீரோயின் நித்யா மேனன் அவர்களுடைய பேர் வந்து அரசி அம்மா வீட்டில். ஆனால் விஜய் சேதுபதி அவர்கள் என்னன்னு கூப்பிடுவாங்க அப்படின்னா பேரரசி அப்படின்னு கூப்பிடுவாங்க. யோகி பாபு வந்து ஒரு திருட வேஷத்தில் நடிச்சிருக்காரு. அவருடைய பேர் வந்து சித்திரை. அது இல்லாமல் நாத்தனாரா ரோஷினி அவர்கள் நடிச்சிருக்காங்க, ராகவர்த்தினியா. அப்புறம் அவருடைய கணவனா ஒரு கேரக்டர். அது இல்லாமல் காளி வெங்கட் வந்து ஒரு கேரக்டர், அதாவது அந்த கோவிலுக்கு கருப்பண்ணசாமிக்கு கோவிலுக்கு வர ஒரு கணவன் மனைவி, அவருடைய மனைவி தான் வந்து மைனானந்தினி, நைனாவதி அப்படின்னு பேர். அதில் அவங்களுக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. அப்புறம் விஜய் சேதுபதியுடைய அம்மா வந்து தீபா சங்கர், ரொம்ப அசத்தி இருக்காங்க. அதே மாதிரி அந்த நித்யா மேனனுடைய அம்மா வந்து விஜயா. அப்பா கேரக்டரில் ஜோஸ், அவரும் கேரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார்.
செம்பன் வினோத் சார் அப்பாவா.
அது இல்லாமல் நித்யா மேனனுடைய அண்ணன் வந்து ஆர்கே சுரேஷ். இது இல்லாமல் அப்பா சரவணன் அவர்கள் இருக்காங்க, விஜய் சேதுபதிக்கு அப்பா. அப்புறம் ஒரு தம்பி. இந்த எல்லா கேரக்டரைசேஷனுமே இது வந்து ஒரு ஒரு ட்ராமா, ஃபேமிலி ட்ராமா அப்படின்னு தான் சொல்லணும் இதை. அப்பாவா செம்பியன் வினோத் ஜோஸு ரொம்ப நல்லா பண்ணியிருப்பார் அவருடைய கேரக்டரை. இது வந்து ஒரு கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற சண்டை, அதுக்கப்புறம் அவங்க சேர்ந்துக்கிறது. இதில் மாமனார் மாமியார், அப்புறம் எப்போவுமே மாமனாருங்கிற ஒரு போர்ட்வயல் வந்து ரொம்ப நல்ல கேரக்டராக தான் இருக்கும். சரவணன் வந்து ரொம்ப நல்லா தன்னுடைய மருமகளை வச்சுக்குவார், நித்யா மேனன் வச்சுக்குவாங்க. நீ இந்த கதையில் ரொம்ப பெரிய கதையெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கருப்பண்ணசாமி கோயிலில் தான் கதை ஆரம்பிக்கும். கருப்பண்ணசாமி கோவிலில் நித்யாமனுடைய பொண்ணுக்கு விஜய் சேதுபதி தெரியாமல் அவங்க அம்மா அப்பா மொட்டை போடுறதுக்கு வருவாங்க. அவங்கள யாருடைய குலதெய்வத்துக்கு கோயில்லன்னா விஜய் சேதுபதியோடைய குலதெய்வத்து கோயிலுக்கு வருவாங்க. அப்போ அங்கே காளி வெங்கட்டும் அவருடைய மனைவி மைனாவதியும் ஒரு கேக் வெட்டுறதுக்கு பர்த்டே கேக்கெல்லாம் எடுத்துக்கிட்டு பையனையும் கூட்டிகிட்டு கோயிலில் கும்பிட்டுட்டு போகலான்னு வருவாங்க. ராயன் தான் அங்கே சோமன் அப்படிங்கிற அந்த நாவிதர் வேஷத்தில், அதாவது முடித்திருத்துறவருடைய வேஷத்தில் நடிச்சிருப்பார். எல்லாருமே அவங்கவுங்க கேரக்டருக்கு நல்லா கரெக்டாக பொருந்திருப்பாங்க.
விஜய் சேதுபதியும் அந்த நித்யா மேனனும் உண்மையிலே ஒரு கணவன் மனைவி மாதிரி தான் நமக்கு தோணும். எல்லா கேரக்டருமே சரி, இதை பார்க்கும்போது கொஞ்சம் ஓவர் ஆக்டிங்காக இருந்தாலும் கொஞ்சம் ஓவர் சத்தமாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலுமே எல்லாரையும் நமக்கு பார்க்கும்போது ஒரு நிஜமான ஒரு குடும்பத்தை பார்க்குற மாதிரி ஒரு உணர்வு வரும். இந்த மொட்டை போடுறதை எனக்கு எப்படி ப சொல்லாமல் பண்ணீங்க அப்படின்னு விஜய் சேதுபதி ரொம்ப கோவப்படுவார். அப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் மச்சனன் ஆர்கே சுரேஷ் ஒரு பெரிய ஒரு நாலஞ்சு காரில் வருவாங்க சண்டை போடுறதுக்கு. இங்கே இந்த முடித்திருத்துறவரை வந்து அடிச்சிட்டாரு விஜய் சேதுபதினு சொல்லிட்டு அவர் அவங்களுடைய அசோசியேஷனுக்கு ஃபோன் பண்ணி அவங்க ஒரு குரூப் வருவாங்க, மச்சான் ஒரு குரூப் வருவார். இதை மாதிரி அதாவது ஒரு இந்த மல்டிபிள் டாஸ்க்குன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கதைக்களத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கேரக்டர், ஒரு ஒரு கேரக்டருக்கும் அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அப்போ இந்த காளி வெங்கட்டும் மைனாவதி கேரக்டர் கூட அப்படியே ரியலாக நடிச்சிருந்தாங்க. ரொம்ப அழகாக பாராட்டணும். தீபா சங்கர் வந்து ஒரு மாமியாராக அம்மாவாக இருக்கும்போது அப்படியே விஜய் சேதுபதி மேலே அப்படியே உருகிறதும், மாமியாராக வரும்போது அந்த வில்லித்தனத்தை காமிக்கிறதும் ரொம்ப அருமையாக அவங்களுடைய ரோலை பண்ணியிருந்தாங்க. அந்த புடவையை தூக்கி சொருகிட்டு அவங்க பேசுகிற அந்த ஸ்லாங் எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் அதாவது ஒரு கணவன் மனைவிக்கு இடையில தானாக பிரச்சனை வராது, இன்னொரு மூணாவது மனுஷன் வந்து உள்ளார நுழையிறதால தான் பிரச்சனை. அதை கணவன் மனைவிக்கிட்டே அவங்கள விட்டுட்டா இன்றைக்கி அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்கங்கிறதான் கதையோட கரு. ஆனால் அதையே ஏதோ ஒரு தடவை சண்டை போட்டால் பரவாயில்ல, திரும்ப திரும்ப சண்டை போடுறது, அப்புறம் சேர்ந்துக்கிறது, அப்புறம் சண்டை போடுறது, அப்படி சேர்ந்துக்கிறது, இப்படி படம் முழுக்க படம் முடிவில் கூட இன்னும் அடுத்த சண்டை எப்போ வரும்னு தான் நமக்கும் தோணும். அந்த மாதிரி ஒரு கேரக்டரைசேஷன். ஆனால் இதில் என்ன ஒரு அழகான விஷயம் அப்படின்னா, விஜய் சேதுபதி அது நடிப்பு கொஞ்சம் கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் தான். ஆனாலும் உண்மையிலேயே அந்த மாதிரி கிராமத்தில் நிறைய கேரக்டர்ஸ் இருப்பாங்க. அதாவது ஊருக்கே பெரிய ரவுடியாக இருப்பாங்க, ஆனால் வீட்டில் மனைவிக்கு வந்து ரொம்ப ஒரு அன்பான கணவனாக இருப்பாங்க. அது மாதிரி தான் நித்யாமேனன் கிட்ட வந்து சரண்டர் நித்யாமேனன் நடிச்சிருக்காங்க பாருங்கள். அந்த புருவத்தை அப்படி மேலே தூக்கிறதுல கண்ணால் நடிப்பாங்கன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி பின்னி படல் எடுத்திருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த அவங்க வந்து ரொம்ப பெரியவங்க அப்படிலாம் எந்த விதமான இடத்துலையும் நமக்கு தோணவே இல்லை. ஏன்னா கதையோடு போகும்போது நமக்கு தெரியுது சுபமாக தான் முடிய போகுது எல்லாம் தெரிஞ்சாலும் அந்த ஒவ்வொரு நிமிஷத்துடைய காட்சிகள் இருக்குல்ல, எல்லாத்துலேயும் நகைச்சுவை. இந்த படத்தில் தான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் தியேட்டரில் பார்த்தா அம்மா அப்பாவை கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. ஏன் நிறைய பேர் தாத்தா பாட்டியெல்லாம் கூட்டிகிட்டு சினிமா பார்க்க வந்திருந்தாங்க. ரொம்ப குடும்பத்தோடு வந்து சிரித்து பார்க்க வேண்டிய ஒரு படம். ரொம்பலாம் நீங்கள் யோசிக்கக்கூடாது, அப்படியே லாஜிக்கெலாம் ரொம்ப யோசிக்காமல் அப்படியே பார்த்தீங்கன்னா உண்மையிலேயே ஒரு அருமையான படம் அப்படின்னு தான் இதை சொல்லணும். இதில் என்ன மைனஸே இல்லையா, அப்படியே நித்யாமேனன் நடிக்கிறாங்க, எல்லாரும் அவங்கவுங்க கேரக்டரை, சரவணன் கூட அவருடைய கேரக்டர் நல்லா பண்ணியிருப்பார், அந்த நாத்தனார் அவங்க கேரக்டர் பண்ணியிருப்பாங்க, ஆர்கே சுரேஷ் வந்து அப்படியே ஒரு மச்சான் எப்படி ஒரு முறுக்கிட்டு அந்த கோவத்தில் போவாரோ அதை அப்படியே பண்ணியிருப்பார். அந்த நித்யாமனோட அம்மா அப்பா எல்லா கேரக்டருமே அவங்கவுங்க ரோலை அப்படியே நிஜமாக பண்ணியிருப்பாங்க. அதனால் அதாவது ஃபேமிலியோடு உட்காந்து அப்படி சிரித்து பாப்கார்ன் சாப்பிட்டுக்கிட்டு அந்த தியேட்டரில் பார்க்குற சொகம் இருக்குல்ல, அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. எல்லாரும் குடும்ப குடும்பம் வந்திருந்தாங்க. இதில் என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னா, பாட்டி தாத்தா, அம்மா அப்பா, யங்ஸ்டர்ஸும் நிறைய வந்திருந்தாங்க. ஏன்னா இன்றைக்கி ஃபேமிலியில் நம்ம பார்க்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா விவாகரத்து, அப்படியே சோகமான இன்னொருத்தங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, ரெண்டாவது கல்யாணம், மூணாவது கல்யாணம், ஒரு மனைவி இருக்கும் போதே இன்னொரு மனைவியை கல்யாணம் பண்ணிட்டாங்க. இப்படி பார்த்து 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 அலுத்து போய் ஒரு மாதிரி நம்ம ஃப்ரஸ்ட்ரேட் ஆகியிருக்கும் போது அப்படியே சீனில் அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சிக்கிட்டாலும் அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அவங்க சேர்ந்துக்குவாங்கல்ல. அதாவது நித்யாமேனன் கோச்சிட்டு அம்மா வீட்டுக்கு போவாங்க, பின்னாடியே கூப்பிட்றதுக்கு நம்ம விஜய் சேதுபதி போவாங்க. அங்கே போனோடனே ரெண்டு பேரும் ராசி ஆகிடுவாங்க வழியிலேயே. போய் வீட்டில் போய் சேர்ந்தோடனே சரி மாப்பிள்ளைக்கு ஒரு கையில் எடுத்து கொடுப்பான்னு சொல்லி அந்த பையன்கிட்ட சொல்லுவார் மாமனார். அப்போ நித்யாமேனன் சொல்லுவாங்க, அவர் யாரோட ட்ரெஸ்ஸையும் கட்ட மாட்டார், என் பையன் போய் பாருங்கள் அதில் ஒரு ட்ரெஸ் இருக்குன்னு. என்ன அழகான கணவன் மனைவி உறவு. பரோட்டாவே சாப்பிடாத ஆளாக இருந்தாலும் இந்த படத்தை போய் பார்த்தீங்கன்னா பரோட்டா ஆசை வந்துடும். அது மாதிரி வெரைட்டி. சரி, விஜய் சேதுபதி அந்த குடும்பமே வந்து ஒரு பரோட்டா கடை தான் வச்சுருக்காங்க. எத்தனை விதவிதமாக பரோட்டா, அதை பார்த்தா நேராக அந்த சினிமா விட்டுட்டு ஒரு பரோட்டா கடைக்கு போகணுன்னு தான் தோணுது. அந்த மாதிரி ஒரு பிக்சரைசேஷன். ஹஸ்பண்ட் அந்த குழந்தை பாருங்கள், ஒரு பாதி முடி எடுத்ததோடையே படம் முழுக்க இருக்குது. அந்த குழந்தையுடைய அந்த முகம், அந்த கலரு, அந்த ஃபீச்சர்ஸ்லாம் கூட அப்படியே நித்யாமேனன் மாதிரி இருக்குது. எல்லாமே பார்த்து பார்த்து செதுக்கியிருக்கார் பாண்டியராஜ் சார். சரி, எல்லாமே ப்ளஸ் தானா மைனஸே இல்லை அப்படின்னா, பாட்டில் ஒரே ஒரு பாட்டு நம்ம எல்லாருமே பார்த்து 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 ரசித்த அந்த ஒரு பாட்டை தவிர பாக்கி பாட்டு எதுவுமே நல்லா இல்லை. அடுத்தது சந்தோஷ் நாராயண் அவருடைய இசை வந்து எல்லா இடத்துலையுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு ஃபேமிலி ட்ராமாவில் ஒரு இடத்துலையாவது ஒரு மெலடி வராதா என்ன, எல்லா இடத்துலையுமே இந்த படத்தில் அதான் ஒரு பெரிய வித்தியாசம். நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நிறைய வருது. ஆனால் அது எல்லாமே நம்ம ஒரு நல்ல படத்தை நெகட்டிவாக ரிவ்யூ பண்ணி பேர் வாங்கணும்னு செய்கிறதா இருக்குமோன்னு நமக்கு தோணுது. ஏன்னா அந்த படத்தை பார்த்தோன்னே படம் முழுக்க நம்ம சிரிக்கிறோம். நம்ம மட்டும் இல்லை, அதாவது மாமியார் ரோலில் உள்ளவங்க மருமக கஷ்டப்படக்குள்ளே பின்னாடி சிரிக்கிறாங்க, மருமக ரோலில் நெஜ ரோலில் இருக்கிறவங்க மாமியார் கஷ்டப்படுறத பார்த்தோன்னா சிரிக்கிறாங்க. எல்லாருமே ஒரு இன்டர் ரிலேட்டடாக இருக்குது. ஆனால் என்னென்னா எல்லாமே கொஞ்சம் அதிகப்படியாக இருக்குது. விஜய் சேதுபதியோட ஆக்டிங் ஆகட்டும், இல்லை அவங்களுடைய கேரக்டரைசேஷன் ஆகட்டும், இல்லை எல்லாருமே படத்தில் கத்துறாங்க. யாராவது ஒருத்தவங்க கத்துவாங்க, ஒருத்தவங்க அமைதியாக இருப்பாங்க இல்லையா? நித்யாமேனனும் கத்தி பேசுகிறாங்க, விஜய் சேதுபதியும் கத்தி பேசுகிறாரு, மாமனார் மாமி எல்லாருமே வந்து ஒரு கத்தி கத்து கத்துன்னு கத்தி பேசுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது. அதனால் சந்தோஷ் நாராயணன் அவர்கள் வந்து சில இடங்களில் கொஞ்சம் அந்த இசையினுடைய அளவை குறைச்சிருக்கலாமோங்கிறது என்னுடைய கருத்து. மற்றபடி வந்து பாட்டுலலாம் ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அந்த ஒரு பாட்டை தவிர பாக்கி எல்லா பாட்டுமே வந்து அவ்வளோவா ஒரு மனசை தொடுற மாதிரி இல்லை. சுகுமார் அவருடைய கேமரா ரொம்ப நல்லா அழகாக இருந்துச்சு. அதாவது ஒரு நித்யா மேனன் அவர்களை பொண்ணு பார்க்கும்போது வெறும் முகத்தை மட்டும் காமிக்கிறது, அப்படி கிராஸில் காமிக்கிறது, அதெல்லாம் ரொம்ப டெக்னிக்கலாக ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். அப்புறம் என்ன, மூணே இடம், இங்கே நித்யா மேனன் வீடு, இங்கே இந்த பக்கத்தில் பார்த்தா விஜய் சேதுபதி வீடு, அதை விட்டா அந்த கருப்பண்ணசாமி கோவில். கடைசியில் மு முடி எடுத்தாங்களா இல்லை இந்த பிரச்சனையெல்லாம் எப்படி முடிஞ்சிச்சு, ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்களாங்கிறது தான் கதை. ஆனால் இதில் நீங்கள் ரொம்பலாம் அப்படியே யோசிச்சுட்டுலாம் போகக்கூடாது. ஏன்னா சண்டை போடுவாங்க, அப்புறம் திரும்பிக்குவாங்க. ஆனால் கடைசியில் யோகி பாபுவோட கேரக்டர் கூட ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது ஒன்றுமே இல்லை, சும்மா ஒரு பஞ்ச் டயலாக் தான் பேசுவார். ஆனாலும் அந்த கருப்பண்ணசாமி கோயிலில் உட்காந்துட்டு அவர்கிட்ட எனக்கு உத்தரவு கொடுன்னு கேட்குறதாட்டும், அந்த கடையில் உட்காந்துட்டு ஒரு ஒரு தடவையும் ஒரு ஒரு கமெண்ட் சிரிக்காமல் அவர் சொல்லுவார். அப்போ எல்லாமே தியேட்டரே அதிருது. அதாவது ரொம்ப நாளைக்கு அப்புறம் குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய ஒரு அழகான படம் தலைவன் தலைவி. ஏய், அதாவது குறையில்லாத மனுஷன் இருக்க முடியாதுங்கிற மாதிரி தலைவன் தலைவியில் ஒரு குறை இருக்கலாம். வேகமாக சத்தமாக போடுறாங்க, ரொம்ப இசை வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதையெல்லாம் மீறி நீங்கள் அங்கே தியேட்டரில் உட்காந்துருக்கும் போது இந்த சண்டை காட்சிகள் கூட ஓவராக சண்டை போடுவாங்க. ஒரு சாதாரண குடும்ப படத்தில் அவ்வளோ சண்டை தேவையே கிடையாது, ஆனால் அது கூட ஓவராக இருக்கும். ஆனால் இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த படத்தை முடிச்சுட்டு ஃபினிஷிங் டச் இருக்குல்ல, ஒரு குலோப்ஜானை சாப்பிட்டு முடிச்ச பிறகு நாக்கில் ஒரு இனிப்பு இருக்குல்ல, அது மாதிரி இந்த படத்தை விட்டு வெளியில் வரக்குள்ள ஒரு சந்தோஷமும் ஒரு நிம்மதியும் ஒரு அழகான குடும்ப படம் பார்த்த ஒரு ஃபீலும் இருக்குது. அதனால் எல்லோரும் கட்டாயம் ஒரு தடவை நீங்கள் போய் தியேட்டரில் அந்த படத்தை பாருங்கள்.